மனிதனுடைய பரிணாமத்தின் எழுச்சியும் தன்மாற்றமும் இவற்றிற்கான காரணமும் அவனின் பிறப்பின் நோக்கமும் ஒன்றுதான். அதுவே தன்னை அறிதலும் இயற்கையும் அறிதலுமாகும். அப்படியாக அறிந்திடும் வேளையில் நான் யார் என்பதற்கான மெய் உணர்வையும் பெற்றுவிடுகிறான். அதுவே இறையுணர்வு என்ற மெய் விளக்கம் என்றாகியது. இதை பயிற்சியாக செய்வதற்கே யோகம் அவசியமாகிறது. குருவினால் தீட்சை பெற்று தியானம் என்ற அகத்தவம் செய்து மனதை உயிரில் ஒடுங்கச் செய்தால் இறையுணர்வு என்ற மெய் விளக்கம் கிடைக்கிறது. ஆனால் இதை கடைபிடிக்க வழி?
தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி சொல்லும் பொழுது, இறையுணர்வு என்ற மெய் விளக்கம் என்பது மனிதனுக்கு ஒரு முழுமையான மனமாற்றமாகும். மெய்ப்பொருளைப் பற்றி இன்னது என விளங்கிக் கொண்டால் மட்டுமே போதாது. நான் பிரம்மம், நானே பிரம்மம் என்று பிறர் காதுக்கு எட்டுமாறு கூறிக்கொண்டே இருப்பதும் இவ்வாக்கியங்களையே மந்திரமாக செபித்துக் கொண்டிருப்பதோ மட்டும் போதாது. அந்த விளக்கத்தில் தோய்வு பெற்று வாழ்வில் அறநெறி ஒழுகி மெய்ப்பொருளே தானாக இருக்கும் பேரறிவில் நிலைத்து மனமாற்றம் பெற்று நிற்க வேண்டும் என்கிறார்.
இதை புரிந்து கொள்ள எளிய வாழ்வியல் உதாரணமும் தருகிறார். ஒரு பெண் திருமணமாகும் வரையில் தான் பிறந்த வகையில் பெற்றோரோடு கூடிய குடும்பத்தவளாகவே தன்னை கருதிக் கொண்டிருக்கிறாள். அவள் திருமணம் செய்து கொண்டு கணவன் வீடு சென்று புதிய குடும்பப் பொறுப்பில் தோய்ந்த பின் கணவன் குடும்பத்தவளாகவே தன்னுடைய அறிவிலும் பொறுப்பிலும் மாற்றமடைகிறாள். அதுவரையிலும் மாமியார் வீடு என முன்னர் அவள் கருதியது அவளுக்கு என் வீடு என்றாகிறது. இதுவரை என் வீடு என முன்னர் இருந்தது இப்பொழுது தாயார் வீடு என்றாகிவிட்டது.
அதுபோல தியானம் என்ற அகத்தவத்தில் மெய்ப்பொருளோடு ஒன்றிக் கலந்து நிலைத்து நிலைத்து பழகி அதுவே தானுமாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளும்போது ஒரு உயர்ந்த நிலைக்கு மனமாற்றம் உண்டாகின்றது. நம்மிடம் இருக்கும் வேதாந்தங்களை படித்ததாலோ மற்றவர்கள் விளக்கக் கேட்டுப் புரிந்து கொண்டதாலோ மாத்திரம் இத்தகைய முழு மனமாற்றம் உண்டாவது அரிது. தன்முனைப்பை அடியோடு ஒழித்து பேராதாரப் பேரறிவோடு கலந்து உறைவதற்கு தொடர்ந்த உறுதியான பயிற்சியால்தான் இயலும். அதுவரையிலும் முயற்சியும் அக்கறையும் தேவை என்கிறார்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Vethathiriya சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.